இந்த ஆண்டு உங்கள் வாழ்வில் பல புதிய சாதனைகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் கொண்டு வரட்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். முப்பத்தி ஓராம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு கணவனும் தந்தையுமான திரு இராமலிங்கம் குணபாலசிங்கம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திருமதி குணபாலசிங்கம் முத்துப்பிள்ளை, செல்வி குணபாலசிங்கம் அஜிதா, செல்வன் குணபாலசிங்கம் அனுஷாந்த், செல்வி குணபாலசிங்கம் அஸ்வினா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.